அத்தியாயம் நாநூற்று நாற்பத்தேழு நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகம், சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை, பாகம் ஒன்று. அந்த பெரிய நத்தை திரும்பியது. இயற்கையாகவே அந்த கூட்டத்தின் பார்வையில் மிஞ்சியது அதன் அழகிய ஓடு மட்டுமே. லாங்ஹோசன் கைகளை உயர்த்தி தன் நண்பர்களை அந்த நத்தையை நெருங்க விடாமல் தடுத்தான். வனப்பாம்பு அரசனின் புதையல் ஒரு நத்தையாக இருக்குமென எதிர்பார்க்கவே இல்லை. குறிப்பாக அது ஒளி பண்பு கொண்டதல்ல என்பது ஆச்சரியமாக இருந்தது. ஓரளவு அது உயிர் பண்பு கொண்டது, மற்ற சில வேற்று பண்புகளுடன் கலந்திருந்தது. இந்த சதுப்பு நிலத்தில் வாழ்ந்ததால் அதன் உடலில் நஞ்சு பண்பும் இருந்தது. ஆனால் அவர்கள் முன் இருந்த நத்தை ஒளி பண்பு கொண்டது. அதன் பதற்றமான தோற்றத்தை பார்த்தால் அது வனப்பாம்பு அரசனின் நண்பனாகவோ காதலியாகவோ இருக்க வாய்ப்பில்லை. எனவே ஒரே ஒரு வாய்ப்பு மட்டுமே இருந்தது. இது வனப்பாம்பு அரசனின் எதிரியாகவோ அல்லது அவன் கண்களுக்கு ஆசையை தூண்டும் ஒரு பொருளாகவோ இருக்க வேண்டும். ஆனால் இந்த நத்தை இவ்வளவு காலம் நன்றாக வாழ்ந்து வந்திருக்கிறது. வனப்பாம்பு அரசனை கொல்வதற்கு ஆண்ட்ரோமாலியஸ் பல மாதங்கள் எடுத்திருந்தான். இது இந்த பெரிய நத்தை ஒன்பதாம் நிலை மந்திர மிருகமாக இருப்பதையும் இங்கு பல மாதங்கள் எந்த பிரச்சனையுமின்றி உயிர் வாழ்ந்ததையும் காட்டுகிறது. இதனால் இதன் ஆபத்து நிலை புரிந்துவிடுகிறது. இதனால் இந்த நத்தை லாங்ஹோசனை போலவே ஒளி பண்பு கொண்டிருந்தாலும் மற்றவர்களை இதை நெருங்க அனுமதிக்க முடியாது. பதினோராவது புனித காவலர், இந்த மந்திர மிருகத்தை உனக்கு தெரியுமா? லாங்ஹோசன் கேட்டான். பதினோராவது புனித காவலனின் கண்களில் நீல நிற தீப்பிழம்புகள் துடித்தன. அவன் யோசிக்கத் தொடங்கினான். ஏதோ ஒரு எண்ணம் அவன் மனதில் தோன்றியது போல் இருந்தது. ஆனால் அவனுக்கு உறுதியாக தெரியவில்லை. கவலைப்படாதே, இது ஒரு யூகமாக இருந்தாலும் பரவாயில்லை என்று லாங்ஹோசன் அவனை ஊக்கப்படுத்தினான். இந்த மரண நிலத்தில் அவர்கள் அழிந்து போன வனப்பாம்புகளையும் புலி மீன்கள் போன்ற பழங்கால மந்திர மிருகங்களையும் சந்தித்திருந்தனர். இந்த பெரிய நத்தையும் ஒருவேளை பழங்கால மந்திர மிருகமாக இருக்கலாம். ஆனால் யாருக்கும் அதை பற்றி எந்த தகவலும் இல்லை. எனவே அதை அவசரமாக நெருங்கத் துணியவில்லை. பதினோராவது புனித காவலர் மெதுவாக தலையசைத்து, இதன் ஆற்றலில் இருந்து பார்க்கையில் இது நிச்சயமாக ஒரு பழங்கால மந்திர மிருகம். இது ஒரு நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகமாக இருக்க வேண்டும். ஆனால் எனக்கு அதை பற்றி அதிகம் தெரியாது. ஒன்பதாவது காவலருக்கு இதை பற்றி கொஞ்சம் தெரிந்திருக்கலாம் என்றான். ஒன்பதாவது புனித காவலரை பற்றி அவன் மரியாதையாக பேசியதை கேட்டு லாங்ஹோசென் உணர்ச்சிவசப்பட்டவனாக, பதினோராவது, நீங்கள் எல்லாம் புனித காவலர்களாக இருந்தாலும் ஏன் நீங்கள் மூவரும் ஒன்பதாவதுக்கு இவ்வளவு மரியாதை காட்டுகிறீர்கள்? உங்களுக்கு ஒரே மாதிரியான அந்தஸ்து இல்லையா என்று கேட்டான். பதினோராவது புனித காவலர் திடுக்கிட்டவனாக, எங்கள் அந்தஸ்து ஒரே மாதிரி இல்லை. எங்கள் எஜமானருக்கு நீண்ட காலமாக ஒன்பது புனித காவலர்கள் மட்டுமே இருந்தனர். அவர்கள் அனைவரும் தங்கள் தலைமுறையின் உயர்ந்தவர்கள், எஜமானரால் போரில் தோற்கடிக்கப்பட்டவர்கள்.
பத்தாவது, பன்னிரண்டாவது மற்றும் நான் எஜமானரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பணியாளர்கள். ஒன்பதாவது புனித காவலருடன் ஒப்பிடுகையில் வலிமையிலும் அறிவிலும் நாங்கள் மிகவும் வேறுபடுகிறோம் என்று பதிலளித்தான். லாங்ஹோசனுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டது. அப்படியானால் இப்படித்தான் இருக்கிறது. ஒன்பதாவது புனித காவலர் மற்ற மூவரை விட உண்மையிலேயே வலிமையானவர். அதே நேரத்தில் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி பற்றி அவன் மேலும் எதிர்பார்ப்பு கொள்ளத் தொடங்கினான். இந்த நான்கு பெரிய புனித காவலர்களின் உதவியால் அவர்களின் குழுவின் வலிமை கிட்டத்தட்ட இரு மடங்காகியது. முழு பன்னிரண்டு புனித காவலர்களையும் பெற முடிந்தால் அது எப்படி இருக்கும்? அப்போது அவன் ஒன்பதாம் நிலையை அடைந்திருப்பான். புனித காவலர்களும் அப்படியே இருந்தால் சராசரி பேய் கடவுள்கள் கூட அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்காது. ஆனால் லாங்ஹோசென் ஏ சியோலியின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்தான். எந்த சூழ்நிலையிலும் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் கடைசி தளத்திற்கு செல்லக்கூடாது. இல்லையெனில் அவன் ஸ்லம்பரிங் கேலமிட்டி எலெக்ஸின் தீய சீரழிவுகளால் கட்டுப்படுத்தப்படுவான். ஒன்பதாவது புனித காவலரை இங்கு அழைத்து வா, இந்த மந்திர மிருகத்தை அவனுக்கு தெரியுமா என்று பார்ப்போம் என்று லாங்ஹோசென் உடனடியாக கூறினான். இப்போது டவர் ஆஃப் எட்டர்னிட்டி பற்றி சிந்திக்கும் நேரம் இல்லை. மாறாக இந்த நத்தை எந்த வகையான மந்திர மிருகமாக இருக்கும் என்பதை அறிய ஒன்பதாவது புனித காவலரை அழைத்தான். குகை மிகவும் ஆழமானதாக இல்லை. சிறிது நேரத்தில் ஒன்பதாவது புனித காவலர் உரத்த பாதச் சத்தங்களுடன் லாங்ஹோசெனின் அருகில் வந்தான். ஆனால் அந்த பெரிய நத்தையை பார்த்தவுடன் அவன் திடுக்கிட்டு நின்றான். அவன் கண்களில் துடித்த வலிமையான ஆன்மாவின் ஒளி கூட உறைந்து போனது போல் தோன்றியது. லாங்ஹோசென் அவனை இடையூறு செய்யவில்லை. வலிமையைத் தவிர மற்ற மூன்று புனித காவலர்களும் தங்கள் உணர்வுகளையும் அறிவையும் சில போர் உள்ளுணர்வுகளையும் நினைவுகளையும் மட்டுமே பாதுகாத்திருந்தனர். ஆனால் ஒன்பதாவது புனித காவலருக்கு உண்மையிலேயே ஒரு ஆன்மா இருப்பது போல் தோன்றியது. உதாரணமாக கையேரை பார்க்கும்போது அவன் நடத்தையில் லாங்ஹோசனை விட அதிக மரியாதை தெரிந்தது. பல நேரம் கழித்து ஒன்பதாவது புனித காவலர் தன் இயல்பு நிலைக்கு திரும்பியவனாக, இது ஒரு நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகம், அமைதியான காலத்தில் இருந்து வந்தது. இது சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை என்று முணுமுணுத்தான். இந்த மந்திர மிருகத்தை பற்றி அவனுக்கு தெரிந்திருப்பதை கேட்டு லாங்ஹோசெனின் உற்சாகம் உயர்ந்தது. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை எப்படிப்பட்ட மந்திர மிருகம் என்று கேட்டான். ஒன்பதாவது புனித காவலர் பதிலளித்தான், பழங்காலத்தில் கூட இவை டிராகன்களை விட அரிதாக இருந்தன. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தைகளைப் பற்றி பேசுவதற்கு முன் முதலில் நட்சத்திர ஒளி மந்திர மிருகங்களைப் பற்றி சொல்ல வேண்டும்.
இவை அந்த காலத்தில் மிகவும் வலிமையான மந்திர மிருகங்கள், அனைத்தும் ஒளி பண்பு கொண்டவை. எந்த வகை மந்திர மிருகமும் ஒரு நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகத்தை உருவாக்கலாம். இவை ஒவ்வொன்றும் பத்தாம் நிலை இருப்புகள். இவை ஒளியின் பிரதிநிதிகளாக நிற்கின்றன. இவற்றின் மதிப்பு மிகவும் பெரியது. ஒரு நட்சத்திர ஒளி மந்திர மிருகம் தோன்றும்போது பல்வேறு இனங்கள் அதை எல்லா திசைகளிலிருந்தும் தாக்கும், மனிதர்கள் ஒரு தெய்வீக கருவியை சந்திக்கும்போது போல. இவற்றை விரும்பாத இனம் எதுவுமில்லை. இதனால் நட்சத்திர ஒளி மந்திர மிருகங்கள் இனப்பெருக்கம் செய்ய முடியாமல் அவற்றின் எண்ணிக்கை குறைந்து இறுதியில் அழிந்து போயின, இனி ஒருபோதும் தோன்றவில்லை. நட்சத்திர ஒளி மந்திர மிருகங்கள் என்ன நன்மைகளை தரும் என்று லாங்ஹோசென் ஆர்வத்துடன் கேட்டான். ஒன்பதாவது புனித காவலர் கனமாக பதிலளித்தான், ஒரு எளிய உதாரணம் தருகிறேன், புரியும். முன்பு எங்கள் எஜமான் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை உருவாக்கியபோது அதன் மையத்தில் மூன்று நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகங்களின் மந்திர கருக்களை பயன்படுத்தினார். இப்போது வரை டவர் ஆஃப் எட்டர்னிட்டி மிளிர்கிறது. இந்த மூன்று கருக்களின் இருப்பால் தான் இது ஒரு மேல் தெய்வீக கருவியாக உள்ளது. மேல் தெய்வீக கருவி? லாங்ஹோசென் இன்னொரு புதிய சொல்லை கேட்டான். ஒன்பதாவது புனித காவலர் விளக்கினான், இப்படி சொல்லப்படும் மேல் தெய்வீக கருவி என்பது நாம் இப்போது அழித்த அந்த தூணை போன்றது. ஆனால் அந்த தூண் இன்னும் மேல் தெய்வீக கருவி நிலையை எட்டவில்லை, அது ஆரம்ப நிலையில் இருந்தது. ஆனால் அந்த தூண் ஒரு மேல் தெய்வீக கருவியை விட மிகவும் பயங்கரமான உயர் தெய்வீக ஆயுதத்தின் ஒரு பகுதியாக தோன்றுகிறது. இதுபோன்ற ஒரு பொருளை நாங்கள் இதற்கு முன் பார்த்ததில்லை, எங்கள் எஜமானின் அறிவில் கூட இது இல்லை. இந்த உலகில் உயர் தெய்வீக கருவிகள் பற்றி சில தகவல்களை தேடியிருக்கிறோம், ஆனால் உண்மையில் எங்கள் உலகின் எந்த பழங்கால புத்தகங்களிலும் இதை பற்றி அதிக பதிவுகள் இல்லை. பக்கத்தில் இருந்த லின் சின் தன்னை அடக்க முடியாமல், பிறகு இந்த தெய்வீக கடவுள் தூண் ஒரு உயர் தெய்வீக கருவியின் பகுதி என்று எப்படி உறுதியாகச் சொல்ல முடியும் என்று கேட்டான். ஒன்பதாவது புனித காவலர் பதிலளித்தான், அதன் ஆற்றலில் இருந்து. அதன் வலிமை சாதாரண ஆயுதங்களுடன் ஒப்பிட முடியாத அளவு மிகுந்தது, ஆனால் அது அழிக்கப்பட்டபோது ஒரு உயர் தெய்வீக ஆயுதத்தின் ஆற்றலை வெளியிட்டது. இந்த பயங்கரமான ஆற்றல் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை விட பத்து மடங்கு வலிமையானது. இப்படிப்பட்ட ஒரு இருப்பை உயர் தெய்வீக கருவி என்று அழைக்காமல் வேறு எப்படி விளக்க முடியும்? லாங்ஹோசென் மெதுவாக தலையசைத்தான், அவர்கள் இருக்கும் ஆபத்தான சூழலை புரிந்து கொண்டவனாக. தெய்வீக கருவி, மேல் தெய்வீக கருவி, உயர் தெய்வீக கருவி. இந்த பிரிவுகளைப் பற்றி அவன் முதல் முறையாக கேள்விப்பட்டான். ஆனால் அவை உண்மையில் இருப்பது பற்றி எந்த சந்தேகமும் இல்லை. டவர் ஆஃப் எட்டர்னிட்டி ஒரு மேல் தெய்வீக கருவியாக இல்லையா? அது தன் மர்மங்களால் அவர்களை எப்போதும் வியப்பில் ஆழ்த்தவில்லையா? மேலும் எழுபத்திரண்டு பேய் கடவுள் தூண்கள் ஒரு உயர் தெய்வீக கருவியின் பகுதியாக இருக்க வாய்ப்பு உள்ளது.
ஆகவே, கடந்த ஆறு ஆயிரம் ஆண்டுகளாக எந்த மனிதனாலும் ஒரு தூணை அழிக்க முடியவில்லை என்பது ஆச்சரியமில்லை. ஆனால், அப்படி இருக்கையில், ஹாவ்யூ இதை எப்படி செய்ய முடிந்தது? ஒரு கணம், லாங் ஹோசெனின் மனம் குழம்பியது. அவனுக்கு ஏதோ ஒரு யூகம் தோன்றியது, ஆனால் அதை உறுதிப்படுத்தவோ நிரூபிக்கவோ எதுவும் இல்லை. மேலும், அவனது கருதுகோள் முழுமையாக இல்லை, இன்னும் பல இடைவெளிகள் இருந்தன. ஒன்பதாவது புனித காவலர் தொடர்ந்தான், நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகங்கள் ஒரு காலத்தில் ஒரே நிலையில் இருந்தவை. பழங்காலத்தில் இருந்து பெறப்பட்ட தெய்வீக கருவிகளில் ஒளி பண்பு கொண்டவற்றில் பத்துக்கு ஒன்பது நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகங்களுடன் தொடர்புடையவை. பெரும்பாலான நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகங்களுக்கு மிகப்பெரிய போர் திறன்கள் உள்ளன, எனவே அவற்றை கொல்வதற்கு அவற்றின் வளங்களை பெறுவது மிகப்பெரிய விலையை கோருகிறது. ஆனால் நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகங்களில் எதிர்ப்பவரை காயப்படுத்த முடியாத ஒரு அசாதாரண வகை உள்ளது. இது எந்த தாக்குதல் வலிமையும் இல்லாதவை, எதிரியின் ஆற்றல் தீர்ந்தவுடன் தப்பித்து விடும். நம்முன் இருக்கும் இந்த நட்சத்திர ஒளி தெய்வீக நத்தை இப்படிப்பட்ட ஒரு மந்திர மிருகம். இது கிட்டத்தட்ட ஒப்பற்ற பாதுகாப்பு கொண்ட ஒரு அற்புதமான மிருகம். இது தாக்க முடியாததால் நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகங்களில் இது அமைதியான ஒன்றாக அறியப்படுகிறது. ஹான் யு கேள்வி எழுப்பினான், இது தாக்க முடியாதா? பிறகு நாம் இதை பிடித்து பிறகு ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியாதா? இது எப்போதாவது ஒரு இடைவெளியை காட்ட வேண்டுமே. ஒன்பதாவது புனித காவலர் தலையசைத்து, சூரியன் மற்றும் நிலவு நத்தையின் பாதுகாப்பு, இது ஒரு நித்திய எச்சமாக புகழப்படுவதற்கு காரணம். இது பெரும்பாலான தாக்குதல்களை தடுப்பது மட்டுமல்ல, எந்தவொரு எதிர்மறை விளைவுகளையும் மறுக்கிறது. பழங்கால வரலாற்றில் சூரியன் மற்றும் நிலவு நத்தை மூன்று முறை தோன்றியதாகச் சொல்லப்படுகிறது, ஆனால் ஒரே ஒரு முறை மட்டுமே அது கொல்லப்பட்டது. அந்த முறை அது தாக்குதலில் நிபுணத்துவம் பெற்ற ஒரு மேல் தெய்வீக கருவியை எதிர்கொண்டது. ஆரம்பத்தில் இருந்தே அதன் உச்ச பாதுகாப்பை பயன்படுத்த முடியாமல் ஆச்சரிய தாக்குதலால் தோற்கடிக்கப்பட்டது. அது மட்டுமே சூரியன் மற்றும் நிலவு நத்தை இறந்த ஒரே முறை. அந்த சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் இறைச்சியை உண்ட பிறகு அந்த வல்லமைமிக்கவர் ஆயிரம் ஆண்டுகள் உலகை ஆண்டார். அது ஒரு டிராகன் இனத்தவர். சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையை உண்ட பிறகு ஒரு மாபெரும் தெய்வீக டிராகனாக மாறினார். ஆனால் அவரது ஆட்சி எப்படி முடிந்தது தெரியுமா?